இன்றைக்கு வளர்ச்சி என்கிற பெயரால் வனங்களை அழித்து நம்மை நாமே அழித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை பாதுகாத்துக் கொண்டிருந்த காடுகள், மரங்கள், மலைகள் அனைத்தையும் பெருமளவு சூறையாடி வருகின்றோம். பருவநிலை மாற்றத்துக்கு இவையும் காரணமாகின்றன. இப்போது மெல்ல மெல்ல பசுமை குறித்து பேச துவங்கியிருக்கிறோம். இயற்கையானது மரங்களின் வழியாக நமக்கு சுவாசிக்க நல்ல ஆக்சிஜனை வழங்குகிறது என்ற புரிதல் நமக்கு தோன்ற துவங்கியிருக்கிறது. அதற்காக மரக்கன்று நடுதல், விதைப்பந்து வீசுதல் போன்ற முயற்சிகளில் இறங்கியிருக்கிறோம் என சுற்றுச்சூழல் ஆர்வலரான கா. திருமுருகன் வீசுவோம் விதைப்பந்தினை என்ற தலைப்பிலான கட்டுரையில் கூறியிருக்கிறார். விதைப்பந்து வீசுதல் ஒரு நல்ல முறை. மரம், காய்கறி, பழம், பூ இவற்றின் விதைகளை நேரடியாக நிலங்களில் வீசும் பொழுது பறவைகள், எறும்புகள், எலி போன்றவை அவற்றை உணவாக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் விதைப்பந்து முறையானது அவ்வாறு இல்லை. மழை வரும் வரை பாதுகாக்கப்பட்டு ஓராண்டு வரை நீடித்த விதைப்புத்தன்மையுடன் இருக்கும். விதைப்பந்துகளை நாம் பயணம் செய்யும் நீர்நிலை பகுதிகள், ஈரப்பதமுள்ள இடங்கள், வனப்பகுதிகள் போன்றவற்றில் வீசலாம். பிறந்த நாள், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பவர்களுக்கு பரிசாக வழங்கலாம் என சொல்லும் திருமுருகன் அவர்கள் தனது மனைவியின் பெயரில் துவங்கியுள்ள ராதா ஜெயலட்சுமி அறக்கட்டளை மூலமாக விதைப்பந்துகளை இலவசமாக வழங்கி வருகிறார். 1 லட்சம் மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் தென்னிந்தியா முழுவதும் 3 லட்சம் விதைப்பந்துகள் வழங்குதலை 2022 மே மாதத்துக்குள் முடித்து விடுவதை இலக்காக வைத்திருப்பதாக சொல்கிறார் திருமுருகன். இதில் முக்கியமானது என்னவென்றால் வீட்டிலேயே விதைப்பந்து செய்வது மிக எளிமையானது. கிடைக்கக்கூடிய பொருட்களைக் கொண்டே எளிய முறையில் தயாரிக்கலாம் என கூறும் அவர் தயாரிப்பு முறையையும் விளக்குகிறார். அட, இவ்வளவு எளிமையான முறையா என வியந்து போகிறோம். உங்களுக்கும் விதைப்பந்து செய்து நண்பர்கள், உறவினர்கள் இல்ல நிகழ்ச்சிகளின் போது பரிசாக கொடுக்க வேண்டும் என்ற விருப்பம் எட்டி பார்த்திருக்குமே. Namadhu Mannvasam வாங்கி வாசித்து விதைப்பந்து தயாரிப்பு வழிமுறைகளை தெரிந்து கொள்ளுங்கள்.